சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு காவடிகளோட வகைகள். மொத்தம் இருபது வகையான காவடிகள் இருக்கு. முதல்ல அந்த இருபது வகையான காவடிகளை எடுத்தா என்ன பலன் கிடைக்கும்ன்றதை பத்தி பார்ப்போம். அதுக்கப்புறமா இருபது வகையான காவடிகள் எப்படி எடுக்கணுன்றதை பத்தியும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முதலாவதா தங்க காவடி, நீடித்த புகழ் கிடைக்கும். வெள்ளி காவடி, நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். பால் காவடி, செல்வ செழிப்பு ஏற்படும். சந்தன காவடி, வியாதிகள் நீங்கும். பன்னீர் காவடி, மனநல குறைபாடுகள் விலகும். சர்க்கரை காவடி, சந்தான பாக்கியம் கிடைக்கும். அன்ன காவடி, வறுமை நீங்கும். இளநீர் காவடி, சரும நோய் நீங்கும். அலங்கார காவடி, திருமண தடை நீங்கும். அக்னி காவடி, திருஷ்டி தோஷம், பில்லி சூனியம் மற்றும் செய்வினை நீங்கும். கற்பூர காவடி, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். சர்ப்ப காவடி, குழந்தை வரம் கிடைக்கும். மஞ்சள் காவடி, வாழ்வில் வெற்றி கிடைக்கும். சேவர் காவடி, எதிரிகள் தொல்லை நீங்கும். மலர் காவடி, நினைத்தது நடக்கும். தேர்காவடி எடுத்தல் என்பது உயிர் பிழைக்க வைத்ததற்கு முருகனுக்கு நன்றி தெரிவிக்க எடுக்கப்படக்கூடிய காவடி. மச்ச காவடி எடுத்தால் வழக்கு விஷயங்களில் இருந்து விடுபட நேர்மையான தீர்ப்பு கிடைக்கும். பழக்காவடி எடுத்தால் செய்யும் தொழிலில் நல்ல லாபம் பெருகும். மயில் காவடி எடுத்தால் இல்லத்தில் இன்பம் நிறையும், குடும்ப பிரச்சனை நீங்கும். வேல் காவடி எடுத்தால் எதிரிகள் நம்மை பார்த்து அஞ்சி ஓடுவார்கள். இப்போ இந்த இருபது வகையான காவடிகளை எப்படி எடுக்கணுன்ற முறையை பத்தி பார்ப்போம். முதலாவது அலகு குத்துதல். நாக்கு, கன்னம், கை, உடம்போட சில பகுதிகளில் சின்னதா இல்லைன்னா பெரிய அளவுல இருக்கக்கூடிய வேலை குத்திட்டு கோவிலுக்கு போவாங்க. ஒரு சில பேர் சின்ன ரதத்தை முதுகுல கொக்கி மாதிரி இணைச்சு அதையும் இழுத்துட்டு வருவாங்க. ரெண்டாவதா புஷ்ப காவடி. இது தொடக்க நிலை காவடி வடிவத்தை கொண்டது. இதுல காவடி தண்டா மூங்கில தான் பயன்படுத்துறாங்க. ரெண்டு புறத்துலயும் மூங்கிலால செய்யப்பட்ட பூ கூடைகளை தொங்க விட்டுருப்பாங்க. சில பேர் இதுல வெள்ளி பித்தளை செஞ்சும் எடுக்கிறாங்க. இதுல அலங்காரத்துக்காக மயில், சேவல், ஓம், முருகன் இந்த வடிவங்களை இணைச்சும் எடுக்கிறாங்க. அடுத்ததா பால் காவடி. பால் காவடியில மயிலிறகு வச்சு முருகன் படத்தோட அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அதுல பால் நிரப்பப்பட்ட பானைகள் காவடியோட வைக்கப்பட்டு தோல்ல சுமக்கப்படுது. பக்தர்கள் பால் காவடியை தூக்கிட்டு கால்நடையா கோவிலுக்கு போவாங்க. அங்க இந்த பாலை முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சிடுவாங்க. பன்னீர் காவடி. காவடியோட ரெண்டு முனைகள்லையும் பன்னீர் எடுத்துட்டு போவாங்க. பானையில கோவிலுக்கு எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா முருகனுக்கு அபிஷேகம் செஞ்சிடுவாங்க. இளநீர் காவடி. கம்பு இல்லைன்னா பனை மட்டைய காவடி தண்டை பயன்படுத்தி ரெண்டு புறத்துலயும் இளநீர் காய்களை தொங்க விட்டு மேலதாளம் இல்லாம முருகனோட நாமத்தை சொல்லிட்டே கோவிலுக்கு போவாங்க. இந்த இளநீர் முருகப்பெருமான குளிர்விக்கிறதுக்காக அபிஷேகம் செய்யப்படுது. திருச்செந்தூர்ல அதிகமா இந்த இளநீர் காவடி எடுக்கிறாங்க. போர்ல வெற்றி பெற்ற ஜெயந்திநாதரோட உடலும் உள்ளமும் குளிர்விக்கிறதுக்காக இந்த இளநீர் காவடி எடுக்கிறதா நம்பிக்கை. அடுத்ததா மலர் காவடி. வண்ண மலர்களால அலங்காரம் செய்யப்பட்டிருக்கும். பூக்கள் முருகனோட படம் இல்லைன்னா மத்த தெய்வங்களோட தோற்றத்துல அந்த உருவம் அமைக்கப்பட்டிருக்கும். அடுத்ததா சந்தன காவடி. காவடி தண்டுல ரெண்டு முனைகள்லையும் சந்தனம் எடுத்துட்டு போய் முருகனுக்கு அபிஷேகத்தை செஞ்சுடுவாங்க. அலங்கார காவடி. முருகப்பெருமானோட திருவுருவ படம் இல்லைன்னா முருகனோட சிலைய மணிகள், மயில் தொகை கொண்டு அழகா அலங்கரிக்கப்பட்டு எடுக்கப்படுறதுதான் இந்த அலங்கார காவடி. இது பொதுவா சின்ன வண்டிகள்ல வச்சு மெதுவா ஓட்டிட்டு போவாங்க. கரும்பு காவடி. குழந்தை பாக்கியம் கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துற வகையில இந்த கரும்பு காவடி எடுப்பாங்க. கரும்போட கம்புல துணிய தொட்டில் மாதிரி கட்டி அதுல குழந்தைய படுக்க வச்சு பெற்றோர்கள், அதாவது அம்மாவும் அப்பாவும் சுமந்துட்டு போவாங்க. அடுத்ததா சர்ப்ப காவடி. நல்ல பாம்பை காவடியில கட்டிட்டு வந்து காணிக்கைய செலுத்துறது தான் சர்ப்ப காவடி. இந்த சர்ப்ப காவடி எடுக்கிறவங்க நாற்பத்தி ஒன்று நாள் விரதம் இருப்பாங்க. அவரோட கனவுல முருகப்பெருமான் வந்து ஒரு குறிப்பிட்ட பாம்பு இனத்தோட வகையை சொல்லி அந்த பாம்பை சர்ப்ப காவடி, அதாவது பானையில அடைச்சி எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்து காவடி எடுத்து முடிச்சதும் அதை கடல்லையும் விட்டுருவாங்க. இதுதான் சர்ப்ப காவடி. தீர்த்த காவடி. தீர்த்தம் நிறைஞ்ச சொம்ப தீர்த்த குடம்னும் தீர்த்த காவடினும் பக்தர்கள் அழைக்கிறாங்க. இந்த குடத்தை அலங்காரம் செய்யறதுக்காக காவடி கயிறு பயன்படுத்தப்படுது. இந்த காவடி கயிறு நிறைய வேலைப்பாடுகளோட அலங்காரம் செய்யப்பட்டிருக்கும். இந்த குடத்தை மூடுறதுக்காக கலர் கலரான பட்டு துணியையும் பயன்படுத்துறாங்க. இந்த குடத்தை பக்தர்கள் தலையில வச்சுட்டு கைகளால ரெண்டு புறத்துல தொங்குற கயிறை பிடிச்சிட்டு சுமக்குறாங்க. ஆற்றில இருந்து அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வராங்க. காவடி எடுத்து முடிச்சதும் முருகப்பெருமானுக்கு இந்த தீர்த்தத்தால அபிஷேகம் செஞ்சுடுவாங்க. பறவை காவடி. உடல்ல நிறைய பகுதிகள்ல வளைஞ்ச வெள்ளி ஊசியை குத்தி அதோட இணைக்கப்பட்ட கயிறு மூலமா காவடி எடுப்பாங்க. சில்லுகள் பொருத்தப்பட்ட வண்டியில கட்டப்பட்ட உயர்ந்த அமைப்புல இருந்து முகம் கீழிருக்கும்படியா படுக்கை நிலையில, அதாவது பறவை மாதிரி தொங்குவிடப்பட்டு ஊர்வலமா போவாங்க. அடுத்ததான் மச்சக்காவடி. மச்சம் அப்படின்னா மீன். மீனை காவடியில கட்டி போறதுக்கு தான் மச்சக்காவடின்னு பேரு. மீனோட மூன்று இடங்கள்ல லேசா வெட்டி உப்பு போட்டு தண்ணி ஊத்தி மஞ்சளும் அதுல போட்டு காவடியில கட்டுவாங்க. காவடி எடுத்து முடிச்சதும் கோவிலோட குளத்துல இடுப்பளவு ஆழத்துல இறங்கி நின்னு காவடியை ஆட்டுறப்போ மண் சட்டியில இருந்து அந்த மீன் வந்து துள்ளி குதிக்கும். இதுதான் மச்சக்காவடி. அடுத்ததா மயில் காவடி. மயில் தோகையால அலங்காரம் செய்யப்பட்ட காவடியை பக்தர்கள் தன்னோட தோல்ல சுமந்துட்டு எடுத்து கால்நடையா கோவிலுக்கு போவாங்க. அடுத்ததா சேவர் காவடி. மீன் காவடி மாதிரி தான் இதுவும். காவடி எடுத்து முடிச்சதும் சேவல் வந்து உயிரோட திரும்பி வந்துடும். சர்க்கரை காவடி. இது ரொம்ப வித்தியாசமான காவடி தான். மந்திரங்கள் ஓதி மந்திர ஒலி எழுப்பி ஆத்துல மண் எடுத்து சட்டியில போட்டு காவடி எடுத்துட்டு வருவாங்க. முப்பது நாள் இல்லைன்னா ஒரு மண்டலம்னு பல ஆயிரம் பேர் முன்னாடி வச்சு காவடியை எடுத்துட்டு வருவாங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் மந்திரத்தை ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நூத்தி எட்டு, ஆயிரத்தெட்டு இந்த மாதிரி முறையில மந்திர ஒலிகளை எழுப்பிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மந்திரத்தோட மகிமையால காவடி எடுத்து முடிச்சதும் அந்த மணலை அவங்க தொட்டதுமே அது சர்க்கரையா மாறிடும். வேல் காவடி. உடல்ல ஏதாவது ஒரு இடத்துலயோ இல்லைன்னா உடல் முழுவதுமா பெரிய அளவுலயோ இல்லைன்னா சின்ன அளவுலயோ வேலை குத்தி நேர்த்திக்கடன் செய்யறது தான் வேல் காவடி. அன்ன காவடி. அன்னம் அப்படின்னா உணவு. காவடியில உணவு கட்டிட்டு வந்து இறைவனுக்கு படைக்கப்படக்கூடிய காவடி தான் அன்ன காவடி. அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறதுக்காக பக்தர்கள் அன்ன காவடி எடுக்கிறாங்க. அடுத்தது அக்னி காவடி. அக்னி காவடி அப்படின்றது பெரும்பாலான பக்தர்கள் எடுக்கக்கூடிய காவடி தான். உடல்ல அலகு குத்தி அந்த அலகுல பூச்சட்டி, அதாவது தீச்சட்டியை ஏந்தி உலா வர்றது. இந்த அக்னி சட்டியில வைக்கப்படக்கூடிய அக்னி சட்டிகளோட எண்ணிக்கை மாறிக்கிட்டே தான் இருக்கும். சில பேர் நூத்தி எட்டு அக்னி சட்டிகள் வரைக்கும் ஏந்திட்டு வருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.